வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. இதில் படை மாட்சி அதிகாரம் பார்த்துட்ருக்கோம். அதில் சென்ற குறளில் வந்து ஒரு படைன்னு ஒன்று இருந்தாலே, பெரிய படையெல்லாம் இருக்க வேண்டிய, ஆர்ப்பரிக்கப்பட வேண்டிய படையெல்லாம் இருக்க வேண்டிய தேவையில்லை. படைன்னு ஒன்று இருந்தாலே அது வந்து எப்படி ஒரு நாட்டிற்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் ஒரு படையில் என்னெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய குறள். மூன்று முக்கியமான விஷயங்களை அதில் சுட்டி காட்டுறார். சிறுமையும் செல்லா துனியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. ஒரு படை வெல்லக்கூடிய படையாக இருக்கணும் அப்படின்னா மூன்று விஷயங்கள் அதற்கு இருக்கக்கூடாதுன்றார். சிறுமையும் செல்லா துனியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. ஸோ ஒரு அது ஆனால் இதில் இந்த சீக்வன்ஸும் முக்கியம். வறுமை என்பது வறுமையை கடைசியாக வச்சிருக்கார், சிறுமையை முதல்ல வச்சிருக்கார். ஸோ ஒரு வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு வெல்லும் வேண்டிய இலக்கு மட்டும் முக்கியமானதல்ல, அந்த வெற்றியை நோக்கி அந்த படை செல்ல வேண்டிய பாதையும் முக்கியமானது. வெற்றி மட்டும் முக்கியமாக கருதாமல் நாம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, நாம் செய்வதால் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் அழிவு என்று அந்த கொலாட்ரல் டேமேஜையும் யோசித்து செய்யக்கூடிய ஒரு படை. வெற்றி ஒன்றே குறிக்கோள்னு எப்படியாவது ஒரு ஒரு யாரை வேணாலும் ஏமாத்தினாலும் அந்த வெற்றியை அடைந்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு படை சிறுமைகள் உடைய படை. முதல்ல அப்படி இருக்கிற ஒரு படையுடைய அதுதான் அதனுடைய வீழ்ச்சி காரணமாகும் சொல்றாங்க. ரெண்டாவது செல்லா துணி. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. செல்லா துணி அப்படிங்கிற துணி என்றால் துன்பம், நீங்காத துன்பம், நீங்காத துன்பத்தை தரக்கூடிய ஒரு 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 விஷயத்தை செல்லா துணி அப்படின்னு சொல்றாரு. எந்த மாதிரி இழுக்கான வேலைகள்லாம் ஒரு படை சேர்ந்தால் அதை பற்றிய அந்த அந்த பாவம் வந்து நீங்கவே நீங்காது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இதில் விடுதலை 1, 2 அந்த பாகங்களில் அந்த படங்களை பார்க்கும்போது நமக்கு அந்த மக்களை வந்து ஒரு ஒரு அவங்களுடைய இலக்கு யாரோ ஒருவரை கைது செய்வது அப்படின்னா அதற்காக போகிற வழியெல்லாம் எத்தனை பேரை வந்து தமிழ்நாடு போலீஸ் படை செய்த வன்புணர்வுகள் அவ்வளவு பெரிய காவியமாக எடுக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இது ஒரு படைன்னு இல்லை, இது வரலாறு முழுக்க படைகள் இதை பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் எப்படி ஒரு விஷயத்தை செய்கிறோம் என்பதை விட அதற்காக நாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதும் இம்பார்ட்டன்ட். நீங்காத வருத்தத்தை, நீங்காத துயரத்தை தந்துவிடக்கூடிய இது போன்ற மகளிரை கை கொள்ளுதல் அந்த மாதிரியான விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறது தான் வந்து செல்லா துணி அப்படிங்கிற வார்த்தையில் சொல்கிறார். ஸோ முதல்ல சிறுமை இருக்கக்கூடாது, ரெண்டாவது இந்த மாதிரி பழி நீங்காத செயல்களில் ஈடுபடக்கூடாது, மூணாவது அந்த படைக்கு வறுமை இருக்கக்கூடாது. வறுமைன்னு படைக்கு வறுமைங்கிறது ஆயுதங்கள் இல்லாமை, உணவு பற்றாக்குறை, இது எல்லாமே வரக்கூடியது தான். படைகளிலும் போய் வந்து சில செகண்ட் வேர்ல்டு வார் ஒட்டின சில இதெல்லாம் பார்த்தோம்னா சம்டைம்ஸ் வந்து சப்ளை லைன்ஸை கட் பண்ணிடுறாங்க.
படைகள் இருக்கக்கூடிய இடங்களில் சப்ளை லைன்ஸ் கட் ஆயிடுச்சுன்னா எதுவுமே இல்லாமல் ஃப்ரண்ட் எண்ட்ல இருந்து அடி வாங்கி அவங்க அழியக்கூடிய இதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஒரு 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 கொடூரமாக இருக்கும். வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. ஸோ இந்த மூன்றுமே இல்லாத ஒரு படை மட்டும்தான் வெற்றிக்கான படையாக இருக்கணும். இந்த இடத்துல இந்த செல்லா துணிங்கிற வார்த்தையை சொல்கிறார் இல்லையா, அது சொல்லும் பொழுது மனுஸ்மிருதி வந்து ஒரு படையை என்னெல்லாம், மனுஸ்மிருதியில் இருக்கக்கூடிய நிறைய கருத்துக்களை திருக்குறள் வந்து அப்படியே எடுத்தாளுது. நிறைய இடங்கள்ல அது அப்படியே தான் எடுத்தாளுது. ஏன்னா நீதிங்கிறது அப்படி தான் வரும், நீதிங்கிறது இவால்வ் ஆகி தான் வரும். ஸோ திருக்குறள் நிறைய இடங்கள்ல மனுஸ்மிருதியை அப்படியே எடுத்தாலும், ஆனால் மனுஸ்மிருதியிலிருந்து திருக்குறள் மேலே போகக்கூடிய இடங்கள் உண்டு. அதில் இந்த குறள் ஒரு முக்கியமான குறள். செல்லா துணி, அதாவது பெண்களுக்கு துயர் இழைப்பதை வரலாறு பூரா எல்லா படைகளும் செய்கிறது. அதை ஒரு பிரிஸ்கிரிப்டிவாகவே வந்து மனுஸ்மிருதி சொல்லுகிறது. ஏன்னா மகளிரை கை கொள்வது மூலமாக, அவர்களுடைய கருவறைகளை கை கொள்வது மூலமாக அது ஒரு ப்ரொடக்ஷன் லைன் மாதிரி அதை ட்ரீட் பண்ணுது மனுஸ்மிருதி. ஆனால் அதிலிருந்து மேலே சொல்லக்கூடிய குறள், மேலே சொல்லக்கூடிய குறள்களில் இந்த குறள் முக்கியமான ஒரு குறள். சிறுமையும் செல்லா துனியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. அப்படிதான் வள்ளுவர் படையை வரையறுக்கிறார். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து சிந்திக்கலாம். நன்றி.